திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, சிவபுராணத்தில் மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே என்று வரும். மாசு, நாம் ஏற்றுகின்ற தீபத்தில் வெப்பம் என்கின்ற மாசு உள்ளது. அது நம்ம கையை தொட்டால் சுட்டுடும். ஆனால் இறைவன் அகத்தில் வேள்வி செய்கிறாங்க, அந்த வேள்வியில் நடராஜர் இருந்துக்கிறாங்க, திருவடி சுட்டுறாங்க, தியானத்தை நிறுத்தி அவங்களெலாம் பூசை பண்ணுறோம் இல்லையா? அந்த சோதியில் வந்து வெப்பம் இருக்காது அந்த மாசம். அதாவது அதுக்கு மாசற்ற சோதின்னு மாணிக்கவாசகர் பாடியிருக்கார். அது எப்படி இருக்குமா? தாமரை தடாகத்தில் சில்லுன்னு இருக்க மாதிரி அந்த சோதி இருக்குமா. சோதி அந்த சோதியில் இறங்க வராங்க. எங்கே இதை கண்ணு பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால், நல்லூர் பெருமணத்தில் காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது வேதன் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயன்னு சொன்னாங்க பாருங்க. அந்த பதிகம் பாடும்போது அந்த திருமணத்திற்கு வந்த ஞானசம்பந்தர் தோத்திர பூர்ணாம்பி திருமணத்துக்கு வந்த அத்தனை பேரும் அந்த சில்லுன்னுக்கிற சோதியில் இறங்கினாங்களாம். நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள், சோதி அந்த நெருப்பு சுட்டு இருந்ததுன்னா அதில் யாருன்னா இறங்கியிருப்பாங்களா? சிவலோகத்துக்கு எங்கேயோ இருக்கு சிவலிங்கம், ஏழு அண்டத்திற்கு அப்பாலான்றார் திருமந்திரத்தில். அப்படி அந்த சிவலோகத்திற்கு இங்கிருந்தே சோதியில் வழி அமைச்சு கொடுத்தாரு, படிக்கட்டு வச்சு. நம்ம ஞானசம்பந்த எப்பேற்பட்ட குருநாதராக இருப்பார் பாருங்க. அதனால்தான் அந்த மாசற்ற சோதி, அந்த மாசற்ற சோதியை உள்ளே பார்க்கணும். அதுக்கு தான் நம்முடைய அந்த கோவிலையே அமைச்சிருக்காங்க. கோவிலுக்கு வந்து ஐந்து பிரகாரம் இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கும் அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்னு அஞ்சு அஞ்சாவது கோஷத்தில் அவர் இருக்கார். அதனால் உடம்புக்குள்ளே கோவிலுக்குள்ளே போகிறதே மட்டும் இல்லாமல் உள்ளேயே ஒரு இடத்துல உட்காந்து அகக்கிரிவலம் பண்ணலாம், சரியா? அதே மாதிரி உள்ளே வந்து இங்கே பூஜை தானம் மார்பகத்தில் இதயத்தானத்தில் பூசை பண்ணணும். உங்களுக்கு பிடித்த சிவலிங்கத்தையும் வச்சு பூஜை பண்ணணும். அதை தான் அப்பர் சுவாமி அழகாக சொல்ல, வீடினார் உலகினில் வீடு பேறு பெற்றவர்கள் எப்படி பண்ணாங்கன்னா, உருவம் காண்டலும் உள்ளத்தை சிவலிங்கத்தை வச்சு பூசை பண்ணாங்க, மனத்தால் பூசை பண்ணாங்க, அன்பால் பூசை பண்ணாங்க, நேயமே நெய்யும் பாலாக ஊற்றி பூசை பண்ணாங்க. அந்த பூசை பண்ணுங்க. அப்படி பூஜை பண்ண உடனே நிறைவாக இருக்கக்கூடிய அந்த கற்பூர சோதியை அப்படியே தொப்புள் கீழே மூலாதாரத்தில் கொட்டிக்கிட்டு அங்கே வேள்வி செய்யுங்க. வெளியில் பார்க்குறீங்க இல்லையா, அதே மாதிரி வேள்வி செய்யுங்க. சுவாமி எழுந்துருளை பண்ணி அந்த சோதியிலேருந்து நடராஜ பெருமானை எழுந்துப்பாங்க. எழுந்தோன்னா அவர்கிட்ட திருவடி சூட்டிக்குங்க. அந்த நடராஜர் கொண்டு வந்து புருவ மத்தியில் நிறுத்திட்டு அக்கு மாலை எடுத்து மேல் நோக்கி சிவாய நம சிவாய நம சிவாய நம இதயத்துக்கு நேராக வச்சு மேல் நோக்கி உருட்டுங்க.